மாணவர்களே, வேதியியல் தமிழுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று JEE chemistry insight பகுதியில் முந்தைய ஜேஇஇ தேர்வில் கேட்கப்பட்ட வேதியியல் கேள்விகளையும் அதற்கான தீர்வுகளையும் ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்று ஒரு கேள்வியினை பார்க்க போகின்றோம். வாங்க இன்றைய காணொலிக்குள்ள போகலாம். இக்கேள்வியானது JEE Main ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கேட்கப்பட்ட கேள்வி. அதன்படி நைட்ரோபென்சினானது முதல் படிநிலையில டின் மற்றும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்து கூட வினைபுரியுது. இரண்டாவது படிநிலையில வந்து சோடியம் நைட்ரேட் மற்றும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்து கூட ஜீரோ டிகிரி செல்சியஸ்ல வினைபுரியுது. மூன்றாவது படிநிலையில காப்பர் குளோரைடு கூட வந்து வினைபுரியுது. நான்காவது படிநிலையில சோடியம் கூட ஈத்தர்ல வந்து வினைபுரியும் போது நம்மளுக்கு ப்ராடக்ட் ஏ கிடைக்குது. இங்க வந்து நம்மளுக்கு கேள்வியில ப்ராடக்ட் ஏ மற்றும் கண்டுபிடிக்க சொல்லாம இந்த ப்ராடக்ட் ஏயோட மோலார் நிறையையும் நம்மளுக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு ஆப்ஷன்ஸுங்க அப்படின்னு எதுவுமே நம்மளுக்கு கொடுக்கல, நம்மளே தான் கண்டுபிடிக்கணும். சரி வாங்க, அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தீர்வுக்குள்ள போயிடலாம். இப்போ முதல்ல வினையை நம்ம எழுதிக்கிறோம். இப்போ பாத்தீங்க அப்படின்னா நைட்ரோபென்சின் எழுதிக்கிறோம். இந்த நைட்ரோபென்சின் வந்து முதல் படிநிலையில டின் மற்றும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்து கூட வந்து வினை புரியுது. இப்போ உங்களுக்கு இதை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், இது வந்து ஒரு ஒடுக்க வினை வந்து இங்க நடக்கு, அதாவது reduction. இங்க எப்படின்னா நடக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நைட்ரோ குரூப் வந்து ஒடுக்கம் அடைஞ்சு நம்மளுக்கு அனிலின் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ ரெண்டாவது படிநிலையில இந்த அனிலின் வந்து சோடியம் நைட்ரைட் கூட மற்றும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்து கூட ஜீரோ டிகிரி செல்சியஸ்ல வந்து வினைபுரியும் போது நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிருக்கும் வாய்ப்பு இருக்கு. என்ன அப்படின்னா டயசோ ஆக்கல் வினை வந்து நடக்குது. அதாவது நம்மளுக்கு டயசோனியம் உப்பு வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அதாவது இதோட பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பென்சின் டயசோனியம் குளோரைடு. இப்போ இந்த பென்சின் டயசோனியம் குளோரைடு வந்து மூன்றாவது படிநிலையில வந்து காப்பர் குளோரைடு கூட வந்து வினைபுரியுது. வினைபுரியும் போது நம்மளுக்கு நைட்ரஜன் கேஸ் வெளியே போய் இங்கிருந்து ஒரு குளோரின் மாலிகுல் வந்து இங்க போய் ஆட் ஆகும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா குளோரோபென்சின் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இது என்ன வினை அப்படின்னு பாத்தீங்கன்னா சாண்ட்மேயர் வினை. இப்போ பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு மாலிகுல் ஆஃப் குளோரோபென்சின் வந்து நான்காவது படிநிலையில சோடியம் மற்றும் ஈத்தர் கூட வந்து வினைபுரியும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பைஃபினைல் மற்றும் ரெண்டு மாலிகுல் ஆஃப் சோடியம் குளோரைடு நம்மளுக்கு கிடைக்குது. இந்த வினையோட பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபிட்டிக் வினை, அதாவது fittig reaction. இந்த அடிப்படையில பாக்குறப்ப நம்மளுக்கு ப்ராடக்ட் ஏ என்ன அப்படின்னா பைஃபினைல். இப்போ இந்த வினையில வந்து மூன்று நேம் ரியாக்ஷன்ஸ் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா முதல் வந்து டயசோஆக்கல் வினை, ரெண்டாவது சாண்ட்மேயர் வினை, மூன்றாவது ஃபிட்டிக் வினை. சரி வாங்க இப்போ வந்து நம்ம நிறைய வந்து கண்டுபிடிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து நம்மளுக்கு ப்ராடக்ட் ஏயை வந்து எழுதிக்கலாம், பைஃபினைல் எழுதிக்கலாம். இந்த பைஃபினைலை வந்து நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி எழுதிக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மோலார் நிறை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அந்த காம்பவுண்ட்ல வந்து எத்தனை கார்பன் இருக்கு, எத்தனை ஹைட்ரஜன் இருக்குங்கிறத நம்மளுக்கு தெரியணும். முதல்ல வாங்க நம்ம நம்பர் போட்டுக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. நம்மளுக்கு இந்த காம்பவுண்ட்ல பனிரெண்டு கார்பன் வந்து இருக்குது. அடுத்து ஹைட்ரஜன் எத்தனை இருக்குன்னு எண்ணிடலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து ஹைட்ரஜன் வந்து நம்மளுக்கு இருக்கு. இப்போ இப்போ உங்களுக்கு வந்து இந்த காம்பவுண்டோட மோலார் நிறை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுல இருக்கிற அணுக்களோட நிறை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு வந்து சில நேரங்கள்ல வந்து கேள்வியில வந்து உங்களுக்கு அணு நிறை கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சில முக்கியமான காம்பவுண்டுகளுக்கு வந்து நீங்க அணு நிறை வந்து படித்து வைத்துக்கொள்வது நல்லது. முதல்ல வந்து இங்க என்ன இருக்கு? கார்பன் இருக்கு. கார்பனோட அணு நிறை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பனிரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்னு அட்டாமிக் மாஸ் யூனிட். ரெண்டாவது வந்து ஹைட்ரஜன் இருக்கு. ஹைட்ரஜனோட அணு நிறை எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னு அட்டாமிக் மாஸ் யூனிட். இப்போ பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மோலார் நிறை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இங்க இருக்கிற மொத்த கார்பனோட எண்ணிக்கையை வந்து முதல்ல எழுதிடணும். இங்க எத்தனை கார்பன் இருக்கு? பனிரெண்டு இருக்கு. இன்ட்டு ஒரு கார்பனோட அணுநிறை எழுதிடணும், பன்னிரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்று அட்டாமிக் மாஸ் யூனிட். இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை, அதாவது பெருக்க பண்ணோம் அப்படின்னா நூத்தி நாற்பத்தி நாலு புள்ளி பன்னிரெண்டு. இப்போ ஹைட்ரஜனுக்கு வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ ஹைட்ரஜனோட இங்க மொத்த காம்பவுண்ட்ல ஹைட்ரஜன் எத்தனை இருக்கு அப்படின்னா பத்து இருக்கு. அப்போ ஒரு ஹைட்ரஜனோட அணுநிறை எவ்வளவு? ஒன்று. அப்போ பத்து இன்ட்டு ஒன்னு பெருக்கணும் அப்படின்னா பத்து. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு கார்பனுக்கும் ஹைட்ரஜனோட அணுநிறையும் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இது ரெண்டையும் என்ன பண்ணணும் அப்படின்னா கூட்டணும். கூட்டும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நூத்தி ஐம்பத்தி நாலு புள்ளி பனிரெண்டு கிடைச்சிருக்கு. அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பார்க்குறப்ப இந்த அதாவது பைஃபினைலோட மோலார் நிறை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி நாலு புள்ளி பனிரெண்டு கிராம் பெர் மோல். சரி மாணவர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ வந்து உபயோகமா இருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கான்செப்ட் குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி மாணவர்களே.